ஹலோ அம்மா. ம். Akila sister, hi sister. First like உங்களோட தான் எப்பயுமே first like. Booking number pin பண்ணுறேன், பார்த்துட்டு புக்கிங் நம்பரில் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
சாரீஸ்லாம் எடுத்துக்கிறேன். சாரீஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். லெனன் காட்டன் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு. எல்லாருமே லினன் காட்டனுக்காக காமிக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. அடுத்து லினன் காட்டன் தான் ஆஃபரில். லினன் காட்டனும் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லினன் காட்டன் பார்த்தேன். சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன். லினன் காட்டன் சாரீஸ் நிறைய வந்திருக்கு. நான் ஷோ பண்ணுறேன். இன்னைக்கு டக்கு டக்குன்னு ஷோ பண்ணி லைவ் முடிச்சிருவோமா? சீக்கிரமாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து லைவ்ல வந்து புக் பண்ணிக்கலாம். சாரி நம்பர் ஒன்று, சாரி நம்பர் ஒன்று சூப்பரான லினன் காட்டன் நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு. ஷிப்பிங் ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். சீக்கிரமாக வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே புக்கிங் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த புக்கிங் நம்பர் வந்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக்ஸ் விழுந்துடும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக்ஸ் விழுந்துடும். டக்கு டக்குன்னு வாங்க, சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். எல்லோரும் லினன் காட்டன் கேட்டு நீங்கள் கேட்ட லினன் காட்டன் நம்பர் ஒன்று, நம்பர் ஒன்று நம்ம தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடலாம். நம்பர் ஒன்று. டைம் இருந்ததுன்னா இன்றைக்கி எக்ஸல் நைட்டி ஷோ பண்ணிடுறேன். குரூப்பில் இருந்தீங்கன்னா குரூப்பில் இருக்கவங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்துடும். குரூப்பில் இருந்தீங்கன்னா குரூப்பில் இருக்கவங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்துடும். சரிங்களா? குரூப்பில் ஃபோட்டோஸ் போட்டுறோம். வேணும் குரூப்பில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். பியூர் லினன் காட்டன் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். ஆஃபீஸ் வேருக்கு சூப்பராக இருக்கும்.
டக் டக்குன்னு வாங்க. மூணு பேர் தான் லைவ்ல இருக்கீங்க. ஒரு பத்து மெம்பர்ஸ்னாலும் ஜாயின் பண்ண பிறகு ஷோ பண்ணுறேன் சாரி. சாரி நம்பர் ரெண்டு. சாரி நம்பர் ரெண்டு ஒரு சூப்பரான கலெக்ஷன். தெரியுதா? தெரியுதா? சாரி தெரியுதா? ஃபுல் வியூ தெரியுதா? இந்த சாரீஸோட ஃபோட்டோ நீங்கள் குரூப்பில் இருந்தீங்கன்னா குரூப்பில் போட்டுருவோம். குரூப்பில் நீங்கள் வேணாலும் ஃபோட்டோ ஃபார்வர்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். சாரி நம்பர் ரெண்டு முந்நூற்றி முப்பது ரூபா. ஷிப்பிங் உங்களோட தான், ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, கோட் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரியும் கிடையாது. சாரி நம்பர் மூணு. சாரி நம்பர் மூணு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு யாருமே கொடுத்துருக்கோம். சரியான ஆஃபர் ப்ரைஸ், சரியான ஆஃபர் ப்ரைஸ். நம்மளே முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டுருக்கோம் சாரியில். சாரி நம்பர் மூணு. சீக்கிரமாக வாங்க, ஒரு லைக்ஸ் கொடுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. குரூப்பில் இருந்தீங்கன்னா குரூப்பில் இருக்கவங்களுக்கு சாரியோட ஃபோட்டோஸ் குரூப்பில் வந்துடும். இந்த சாரீஸோட ஃபோட்டோஸ் குரூப்பில் வந்துடும். குரூப்பில் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். பதினெட்டு. கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா சிஸ்டர்? வாய்ஸ் கேட்குதா சிஸ்டர்? சூப்பரான கலெக்ஷன். டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காது, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது. கடையில் ஷாப்பில் போய் பை பண்ணால் ஃபைவ் ஃபிஃப்டி இல்லாமல் பை பண்ண முடியாது. சூப்பரான கலெக்ஷன். சாரி நம்பர் நாலு. அடுத்து சாரி நம்பர் நாலு. அடுத்து சாரி நம்பர் அஞ்சு. ஒரு பிஸ்கட் கலர். சாரி நம்பர் அஞ்சு. சாரி நம்பர் அஞ்சு. சூப்பரான லினன் காட்டன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்ஸ் கொடுத்துட்டு பாருங்க. சாரி நம்பர் ஆறு. சாரி நம்பர் ஆறு. கலர் தெரியுதா? நம்பர் தெரியுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ஆறு லினன் காட்டன் முந்நூற்றி முப்பது ரூபா லினன் காட்டன். சாரி நம்பர் ஆறு முந்நூற்றி முப்பது ரூபா.
சாரி நம்பர் ஏழு. சாரி நம்பர் ஏழு சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சா? சாரி நம்பர் ஏழு நல்லா ஜாலர் வச்சு வந்துடும் சாரி. மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ், ஒவ்வொரு சில சாரியில் ரன்னிங் ப்ளவு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். சாரி நம்பர் ஏழு சூப்பராக இருக்குது கலெக்ஷன். அடுத்த சாரி சாரி நம்பர் எட்டு. சாரி நம்பர் எட்டு. ஹாய் சிஸ்டர். சாரி நம்பரில் எட்டு லினன் காட்டன் முந்நூற்றி முப்பது ரூபா தான். ஷிப்பிங் ஃபார்ட்டி ருபீஸ் வரும். மூணு சாரி ஆர்டர் போட்டிங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும். ஒரு சாரி ஆர்டர் போட்டிங்கன்னா நாற்பது ரூபா வரும். மூணு சாரி ஆர்டர் எண்பது ரூபா தான் வரும். ரெண்டு சாரி ஆர்டர் போட்டிங்கனாலும் எண்பது ரூபா தான் வரும். சாரி நம்பர் எட்டு சூப்பரான நல்லா பட்ஜெட்குள்ளே இருக்கு, அவ்வளோதான். பட்ஜெட்குள்ளே இருக்கும் சாரி. அடுத்த சாரி அடுத்த சாரி சீக்கிரமாக வாங்க, டக்கு டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. நேற்று போட்ட டென் பட்டி காட்டனில் ஏழு சொல்கிறேன். நாளைக்கு டென் பட்டி காட்டன் தான். நாளைக்கு டென் பட்டி காட்டனும் டபுள் எக்ஸ்எல் சைஸ் நைட்டி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா டபுள் எக்ஸ்எல் சைஸ் நைட்டி. நாளைக்கு ஒன்பதரை மணிக்கு தான் லீவ். சாரி நம்பர் ஒம்பது. சாரி நம்பர் பத்து. அடுத்து சாரி நம்பர் பத்து. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சாரி நம்பர் பத்து சூப்பராக இருக்கு சாரி. கலர் கனகாம்பர கலர், டார்க் கனகாம்பர கலர். சாரி நம்பர் பத்து லினன் காட்டன். லினன் காட்டன் செம்மையாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சாரி நம்பர் பத்து நல்ல ஒரு கனகாம்பர கலர். சரிங்களா? ஃபோட்டோஸ் வேணால் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணி கூட ஆர்டர் கொடுத்துக்கலாம். சாரீஸோட ஃபோட்டோ, நைட்டிஸோட நைட்டிஸோட ஃபோட்டோ எல்லாமே குரூப்பில் வந்துடும். சாரி நம்பர் பதினொன்று. சாரி நம்பர் பதினொன்று. டக் டக்குன்னு வாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே சிங்கிள்ஸ் தான் இருக்குது, எதுவுமே மல்டிபிள்ஸ் கிடையாது. எல்லாம் single saree. Kiruthika sister, hi sister. Linen cotton saree முந்நூற்றி முப்பது ரூபா தான். ஷிப்பிங் உங்களோட தான். ஷிப்பிங் நாங்கள் பே பண்ண மாட்டோம், உங்களோட தான் ஷிப்பிங். ஃபார்ட்டி ருபீஸ் வரும் ஷிப்பிங். சாரி நம்பர் பதினொன்று. ஓகேவா? பிடிச்சிருக்கா கலெக்ஷன்? பிடிச்சிருக்கா? அடுத்த சாரி சாரி நம்பர் பன்னிரெண்டு. அடுத்த சாரி சாரி நம்பர் பன்னெண்டு. சூப்பராக இருக்குது சாரி.
மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸு, ஒரு சில சாரியில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். முந்நூற்றி முப்பது ரூபா தான் வரும் அது சாரி லினன் காட்டன். இன்னும் நானூற்றம்பது ரூபாய்க்கு லினன் காட்டன் வந்திருக்கு. அதுவுமே நாளைக்கு நாலாம் மறுநாள் நாளைக்கு டென் பட்டி காட்டன், நாளைக்கு டென் பட்டி காட்டன் மறுபடியும் ஒரு பதினஞ்சு சாரி இருபது சாரி பண்ணுவோம். சாரி நம்பர் பதிமூணு, சாரி நம்பர் பதிமூணு முந்நூற்றி முப்பது. சாரி நம்பர் பதிமூணு, சாரி நம்பர் பதிமூணு, சாரி நம்பர் பதிமூணு. நம்பர் தெரியுதா? ஓகேவா? ப்ரைஸ் ஓகேவா? ப்ரைஸ் எல்லாம் ஓகேவா சிஸ்டர்? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்கு கீழே கொடுக்க வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் வாங்கி கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஃபோட்டோஸ் குரூப்பில் வந்துகிட்டே இருக்கும். என்ன ஷோ பண்ணுறோமோ அந்த சாரியோட ஃபோட்டோஸ் குரூப்பில் வரும். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை குரூப்பில் இருக்கவங்க குரூப்பில் போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரி நம்பர் பதினாலு, நல்ல ஒரு blue, sea blue colour. Saree number பதினாலு. ஷிப்பிங் உங்களோட தான் மேம். சாரி மட்டும்தான் முந்நூற்றி முப்பது. த்ரீ டபுள் நைன் போட்டுருந்தோம் சாரி, த்ரீ டபுள் நைன் போட்டுட்டு இருந்தோம் சாரி. ஷிப்பிங் காஸ்ட்டை குறைச்சிருக்கோம். ஐம்பது ரூபா ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ முந்நூற்றி எண்பது வந்துச்சு. பத்தொம்பது ரூபா மறுபடியும் குறைச்சி தான் சேல் சேல் பண்ணியிருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி தான். சாரி நம்பர் பதினஞ்சு, சாரி நம்பர் பதினஞ்சு ஒரு க்ரீன் கலர். சாரி நம்பர் பதினஞ்சு, சாரி நம்பர் பதினஞ்சு. சாரி நம்பர் பதினாறு ஒரு க்ரீன் கலர், சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான் வரும். சாரி நம்பர் பதினாறு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபங்க்ஷனாக இருக்க சூப்பராக இருக்கும். சேனலாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சாரி நம்பர் பதினாறு, இது baby pink colour, dark pink baby pink கலந்த மாதிரி. சாரி நம்பர் பதினேழு, சாரி நம்பர் பதினேழு, சாரி நம்பர் பதினெட்டு, சாரி நம்பர் பதினெட்டு. இந்த சாரி மட்டும் முந்நூறுரூவா. இந்த சாரி மட்டும் முந்நூறுரூபா தான். சாரி நம்பர் பதினெட்டு, பதினெட்டாம் நம்பர் சாரி மட்டும் முந்நூறுரூபா. முந்நூற்றி முப்பது கிடையாது, முந்நூறுரூபா தான். ஷிப்பிங் உங்களோட தான். சாரி நம்பர் பதினெட்டு. சாரி நம்பர் பத்தொம்போது, சாரி நம்பர் பத்தொம்போது கனகாம்பரம் கலர்.
ஒரு சில்வரில் பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு சில்வரில் பார்டர் வந்து தெரியுதா? ஓகேவா? தெரியுதா? ரேட்லாம் ஓகேவா சிஸ்டர்? ரேட் அதிகமாக இருக்கா? ஓகேவா இருக்கா? சாரி நம்பர் இருபது. சாரி நம்பர் இருபது. சாரி நம்பர் இருபது. சூப்பராக இருக்கா? Rama green with pink, radium பிங்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிங்க் செம்மையாக இருக்கு கலெக்ஷன். முந்நூற்றி முப்பது ஷிப்பிங் உங்களோட தான். அடுத்து ஒரு கோல்டன் வித் கனகாம்பரம். சாரி நம்பர் இருபத்தி ஒன்று. சாரி நம்பர் இருபத்தி ஒன்று. நம்பர் தெரியுதா? சாரி நம்பர் இருபத்தி ஒன்று. முந்நூற்றி முப்பது ரூபா சிஸ்டர். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஷிப்பிங் ஃபார்ட்டி ருபீஸ் தான். அதர் ஸ்டேட்னா அதிகமாக வரும். நாங்கள் போஸ்ட்டில் தான் அனுப்புவோம். அது என்னன்றது கேட்டு உங்களுக்கு சொல்லிடுவோம். எவ்வளோ அமௌண்ட் வருதுன்றது கேட்டுட்டு தான் சொல்லுவோம். அடுத்து எக்ஸல் சைஸ் நைட்டி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. வேணுங்கிறவங்க குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை புக்கிங் நம்பரை வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். குரூப்பில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் குரூப்பில் போட்டுருவோம். லைவ்ல வர ஃபோட்டோஸ்லாம் குரூப்பில் போடுவோம். குரூப்பில் இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் புக் பண்ணிக்கணும். அடுத்து Akila sister, thank you sister. X L size nighty, X L size X L size nighty, X L size nighty number ஒன்று. ஒரு டைட்டானிக் மாடல் நம்பர் ஒன்று. Thank you sister. Number ஒன்று நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் ஷிப்பிங். அடுத்து ஒரு பேட்டர்ன் ஒர்க் எக்ஸல் சைஸ். அடுத்து ஒரு pattern work X L size number ரெண்டு. சீக்கிரமாக வாங்க, டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. அடுத்த நைட்டு ஒரு ஜிப்ஸு ஜிப்பு, ஒரு ஜிப் மாடல், ஒரு ஜிப் மாடல் நம்பர் மூணு. நம்பர் மூணு. அடுத்து ஒரு பட்டன் மாடல் எக்ஸல் சைஸ் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நம்பர் மூணு. நம்பர் நாலு நல்ல ஒரு பிங்க் கலர். கலர் நல்லா தெரியுதா? நம்பர் அஞ்சு. நம்பர் அஞ்சு.
அடுத்த ஒரு ஜிப் மாடல். நம்பர் ஆறு, நம்பர் ஆறு. டக்கு டக்குன்னு வாங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு மேலே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ், லைவு, ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? நம்பர் ஆறு ஒரு ஜிப் மாடல். இதுவுமே ஜிப் இருக்கு. அடுத்து ஒரு ஜிப் மாடல் தான். நம்பர் ஏழு, நம்பர் ஏழு, நம்பர் ஏழு. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ரெண்டு நைட்டி எடுக்கும்போது ஒன் கேஜி வருது. ஒன் கேஜிக்கு ஷிப்பிங் ஃபார்ட்டி ருபீஸ் வருது. சிங்கிள் நைட்டி ஆர்டர் பண்ணிங்கனாலும் நாற்பது ரூபா தான். ரெண்டு நைட்டி ஆர்டர் பண்ணிங்கனாலும் நாற்பது ரூபா தான். நம்பர் எட்டு, நம்பர் எட்டு இது ஒரு ஜிப் மாடல். எக்ஸல் சைஸ் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அடுத்து நம்பர் ஒம்பது, அடுத்து நம்பர் ஒம்பது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குரூப்பில் இருக்கவங்க குரூப்பில் இந்த ஃபோட்டோஸ் வந்துடும். நம்பர் பத்து ஒரு ஜிப் மாடல். பேட்டர்ன் ஒர்க் தான் உங்களுக்கு ஜிப் மாடல். இல்லை ஜிப் இல்லாமல் வருது, ஜிப்போடய வருது. ரேட்டில் ஓகேவா சிஸ்டர்? அடுத்து ஒரு டைட்டானிக் மாடல். இப்போ நம்பர் பதினொன்று, நம்பர் பதினொன்று. டக்கு டக்குன்னு வாங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்கு தான், ஸ்டாக்கு தீரப்போகுது. அடுத்து வர கலெக்ஷன் எல்லாமே விகாஸில் கொண்டு போகிறோம். ரேட் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து இருபது வித்தியாசமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸ்டாக் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கோம். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அதுக்காக கிளாத் நல்லா இருக்காதுன்னு இல்லை, நிறைய பேர் நைட்டி எடுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஃபீட்பேக் நிறைய நான் உங்களுக்கு கேட்டு சொல்லியிருக்கேன் லைவ்லேயே. கிளாத் சூப்பராக இருக்கும், நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா காட்டன் தான், வெயிலுக்கு நல்லா வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். மிக்சடு காட்டனாக நாங்களே சொல்லிடுவோம். நம்பர் பன்னெண்டு, நம்பர் பன்னெண்டு, நம்பர் பதிமூணு, ராமா கிரீன். நம்பர் பதிமூணு. ஜிப் இல்லை இந்த நைட்டில். அடுத்த நைட்டில் ஜிப் இருக்கா? நம்பர் பதினாலில் ஜிப் இருக்கு. வேறு ஜிப் மாடல். நம்பர் பதினஞ்சு, நம்பர் பதினாறு. டக்கு டக்குன்னு ஷோ பண்ணிட்டு இன்னைக்கு லைவ் வேணுங்கிறவங்க லைவ் பார்த்துட்டு லைவ்ல வந்து புக் பண்ணிக்கலாம். லைவ்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், குரூப்பில் ஜாயின் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். நம்பர் பதினாறு இது ஒரு பட்டன் ஒர்க். இது பட்டன் தான், ரெண்டே பட்டன் மட்டும்தான் வரும். இந்த ரெண்டு பட்டன் மட்டும் தான் வரும். சூப்பராக இருக்கு கலெக்ஷன். நம்பர் பதினேழு. இன்னைக்கு சீக்கிரமாக லைவ் முடிக்கிறோம், அப்போ தான் ஆர்டர் வாங்க முடியும்.
நம்பர் பதினேழு. இதோட பிக்சர்ஸ் எல்லாமே குரூப்பில் போடுறோமா, வேணுங்கிறவங்க குரூப்லேயே பார்த்துக்கோங்க. நம்பர் பதினெட்டு. நம்பர் பதினெட்டு. நைட்டிலாம் நல்லா இருக்கா? ரேட் ஓகேவா சிஸ்டர்? நைட்டிலாம் நல்லா இருக்கா? ரேட் ஓகேவா? நம்பர் பத்தொம்போது. நம்பர் பத்தொம்போது. லைவை மிஸ் பண்ணவங்க ப்ரீவியஸாக லைவை போய் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை கீழே தெரியிற புக்கிங் நம்பர் வந்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டு நைட்டி எடுக்கும்போது ஷிப்பிங் ஃபார்ட்டி ருபீஸ் வருது. மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் எயிட்டி ருபீஸ் வருது. ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃபார்ட்டி தான். ஒரு நைட்டி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃபார்ட்டி தான். ஷிப்பிங் இன்க்ளூட் பண்ணால் நைட்டோட ரேட் அதிகமாகும். அதனால் ஷிப்பிங் இன்க்ளூட் பண்ணாமல் சேல் போட்டுருக்கோம். சரிங்களா? டக்கு டக்குன்னு வாங்க, சீக்கிரமாக வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட்லாம் ஓகேவா சிஸ்டர்? ரேட்ல எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? ரேட் பிடிச்சிருக்கா எல்லாத்துக்கும்? ரேட் ஓகேவா? நீங்கள் சீக்கிரமாக லைவ் முடிக்கிறோம். நாளைக்கு லைவ்ல பார்ப்போம். நாளைக்கு ஒம்போதரை லைவ்ல பார்க்கலாம். நாளைக்கு ஒம்பதரை மணிக்கு தான் லைவ். நாளைக்கு என்ன சாரீஸ்னா ஒரு சாரீ ஷோ பண்ணாம விட்டாச்சு. ஒரு நிமிஷம். லினன் காட்டன்ல கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு, ஒரே நிமிஷம். லினன் காட்டன்ல ஒரு அஞ்சு சாரீ பேலன்ஸ் இருக்கு, ஒரே நிமிஷம் இருங்க, அதையும் ஷோ பண்ணிடுறேன்.
அடுத்து இருபத்தி ரெண்டு. லினன் காட்டனில் இருபத்தி ரெண்டாம் நம்பர் சாரி. லினன் காட்டனில் இருபத்தி ரெண்டு. லினன் காட்டனில் இருபத்தி மூணு. இருபத்தி மூணு. லினன் காட்டனில் இருபத்தி மூணாம் நம்பர் சாரி. லினன் காட்டனில் இருபத்தி நாலு. ஒரு நல்ல ஆஷ் கலர், இருபத்தி நாலு. ஒரு நல்ல பிங்க் கலர். முந்நூற்றி முப்பது ரூபா தான். லினன் காட்டனில் இருபத்தஞ்சு. சூப்பராக இருக்கா? லினன் காட்டனில் இருபத்தஞ்சாம் நம்பர் சாரி. லினன் காட்டனில் இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறாம் நம்பர் சார். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு வாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க அதிலே ஜாயின் பண்ணிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு லைக்ஸ் கொடுத்துருங்க. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். லைவ் முடிஞ்சு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே வாங்க, பாய். நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். ஒம்போதரைக்கு தான் லைவ். நாளைக்கு பார்க்கலாம். Bye sister.